ஹாய் கைஸ், என்னாச்சுன்னா நம்ம ஃபார்மில் ஒரு தலைவன் அணில் தலைவன் பெரிய சம்பவம் ஒன்று பண்ணிகிட்ருக்கான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபார்மில் தான் அந்த அணில் இருந்துச்சு. அணில் இருந்து சரி நானும் சரி அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அசால்ட்டாக நான் விட்டுட்டேன். ஆனால் இப்போ அந்த அணில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். ஃபார்மை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே கடிச்சு கடிச்சு துப்பிகிட்ருக்கு. ஸோ நம்ம பாவம் புண்ணியம் பார்த்து சரி பாவம் இருந்துட்டு போகுது அப்படின்னு பார்த்தா, ஸோ கடைசியாக அந்த அணில் நம்மளை வச்சு செஞ்சிருச்சு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ எலி இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. எலி இருந்தால் கூட சரி, பூனை ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபார்முக்குள்ளே விட்டோம் அப்படின்னா அந்த ஏ அந்த எலி பிரச்சனை பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆயிரும். பட் ஆனால் அணில் அப்படி கிடையாது. அணிலெல்லாம் இந்த பூனையை பார்த்தாலாம் பயப்படவே பயப்படாது. ஸோ நம்ம சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டதுக்கு நம்ம ஃபார்மை பெருசாக செஞ்சிகிட்ருக்கு அந்த அணில். இதை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ பட் இருந்தாலும் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே குயிக்காக அதை கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். எக்ஸ்டெண்ட் அது இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டிங்கன்னா இந்த மாதிரி பேக்கை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். அந்த அணில் நம்ம ஃபார்மில் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. பட் ஆனால் அந்த டைமில் நம்மளை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணல. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட ஃபார்மில் இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி பேக் ஃபுல்லாக கட் பண்ணுறது. ஸோ நம்மகிட்ட சீட் அவைலபிள் இருக்குது, ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் mushroom ஃபார்ம் ரிலேட்டட் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் ப்ராப்ளம் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.